காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் இருபது கிராமங்களை உள்ளடக்கி பசுமை விமான நிலையம் அமைக்கும் பணிகளில் தமிழக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இந்நிலையில் பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் மிலாடி நபி பண்டிகை செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெறும் என தமிழக அரசின் காஜி அறிவுறுத்தியுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் செப்டம்பர் பதினேழாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மதியம் மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இந்த நிலையில் புயல் இன்று பிற்பகல் கரையை கடந்தது. குரங்கம்மை நோய் தடுப்பு குறித்து மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் குரங்கம்மை நோய் ஏற்பட்டால் உயிரிழப்பை தடுப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் குரங்கம்மை நோய் சூழலை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி டல்லாஸ் நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தேர்தல் முடிவு வந்த பிறகு பாஜக மற்றும் பிரதமரை கண்டு இந்திய மக்கள் பயப்படவில்லை என்பது தெரிந்தது என்றார். உலகின் பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகின் முதல் ட்ரில்லியனராக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என இன்ஃபோமா கனெக்ட் அகாடமியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்தியாவின் பெரும் பணக்காரரான கௌதம் அதானி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் ட்ரில்லியனராக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது என அந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. கௌதம் கம்பீர் இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக சென்றுள்ளார். இதனால் கொல்கத்தா அணி ஆலோசகர் மற்றும் சப்போர்ட் ஸ்டாஃப் ஆகியோரை நியமிக்க வேண்டிய நிலையில் உள்ளது. இந்த நிலையில் கிரிக்கெட்டில் தலைசிறந்த வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் ஆல்ரவுண்டரான ஜாக் காலிஸை தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளன.